எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் வாழ்ற ஒரு சில பெண்களோட நிலைமைகளை நான் அறிஞ்சது, நான் கேள்விப்பட்டது, இல்லை பார்த்தது, இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை வச்சு இன்னைக்கு பேசலாம். நான் ஏன் இந்த டாப்பிக்கை வச்சு இன்னைக்கு பேசுறேன் அப்படின்னா, இந்த இன்சிடென்ட்னால தான். ஓகே, கோயம்புத்தூர்ல நடந்த இவங்களோட இன்சிடென்ட்னால யாரா இருந்தாலும் இந்த நியூஸை படிக்கிற நேரம் இல்லை கேள்விப்படுகிற நேரம் அவ்வளோ ஒரு பெரிய மன வலிய மனவேதனைய கொடுக்குற ஒரு விஷயந்தான் இந்த இன்சிடெண்ட்டு. ஆனால் மரணம்னு சொல்றது எல்லாரோட பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஆகவே செய்யாது. எப்போதுமே வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாரோட லைஃப்லயும் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைகளை கடந்து வாழ முடியும் அப்படின்னு நம்பிக்கை வேணும். இன்னைக்குள்ள சூழ்நிலையில பல பெண்களோட லைஃப்ல பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. அவங்களும் வாழ்ந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. நான் சொல்றது ஒரு சிலரோட life, ஓகேவா? ஒரு சில பெண்கள் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க, அவங்களோட life ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல ஹஸ்பண்டு நல்ல ஒய்ஃபு அப்படின்னு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க தனி, ஓகேவா? அவங்கள பற்றி நம்ம எதுவுமே பேசல. ஆனா என்ன ஒரு பகுதி இருக்கிறாங்க மக்கள், ரொம்ப வேதனை, வருத்தம், கஷ்டத்தோட வாழ்றவங்க. நான் வந்து ஒரு சிலரை வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க, அவருக்கு டெய்லி ஒய்ஃபை நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு வந்து நல்லா அடிக்கணும், அப்போதான் அவருக்கு வந்து தூக்கமே வரும். அந்த பெண்ணோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த பெண்ணு இந்நாள் வரைக்கும் அந்த இடத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த வீட்டை விட்டோ அந்த குடும்பத்தை விட்டோ தன்னோட குழந்தைய விட்டோ போகாத ஒரு மனிதரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த துன்பமான வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இதை நான் சரின்னு நான் சொல்றதுக்கு வரல, ஓகேவா? அவங்க நினைச்சா, அந்த பெண் நினைச்சா இவ்வளவு துக்கமான சூழ்நிலையிலையும் தன்னால புடிச்சு வாழ முடியும் அப்படின்னு உள்ள மனநிலைமை இருக்கிற அவங்க கண்டிப்பா இந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில இருந்து மாறி வேற ஒரு இடத்துல போய் நிம்மதியா தன்னோட குழந்தைங்களோட வாழ முடியும். ஏன்னா அவங்க உழைக்கிறாங்க. அவங்க உழைக்கிற பணத்தை வச்சு தன்னோட குழந்தைங்களையும் காப்பாத்தி தன்னையும் பார்த்துக்க முடியும். ஏன் அவங்க அந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அவங்க வாழ்றது ஒரு கிராம பகுதி, இந்த சமுதாயம் என்ன சொல்லும் அப்படின்னு உள்ள எண்ணம் மட்டும்தான் அவங்களோட மனசுல இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்டு அவருக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னா சிகரெட்டை வச்சு சூடு வைக்கிறவரா இருக்கிறாரு. அவங்களோட காயங்களை கூட அவங்க வேலை செய்கிற இடத்துல யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சு வைக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க வெளிப்படையா பேசி இருக்கிறாங்க. அப்படியும் பெண்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு மனிதர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னா, தன்னோட மனைவியை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு விஷயமே இருக்காது குறை சொல்றதுக்கு. அவருக்கு பயந்தே இவங்க வீட்டுல எல்லா வேலைகளையும் கரெக்டா செஞ்சிருவாங்க. சமையல்ல எல்லாமே கரெக்டா எந்த டேஸ்ட்டும் குறைபாடு இருக்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செய்வாங்க. வீட்டுல இருக்கிற மாமனார் மாமியாரை நல்லபடியா கவனிச்சுப்பாங்க. குழந்தைங்களை நல்லபடியா கவனிச்சுப்பாங்க. ஏதாவது சொல்லிடுவாரோ, ஏதாவது பிரச்சனை வீட்டுல வந்துருமோ, அந்த பிரச்சனைனால தன்னோட குழந்தைகள் பாதிக்கப்படுமோ அப்படின்னு எல்லாத்தையும் பர்ஃபெக்டா வைப்பாங்க. ஆனா அதுலயும் குறை காணுகிற ஆனா அவங்களோட ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க. டெய்லி எப்போதுமே வேலை செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா பிரச்சனை ஆரம்பிக்கும், இல்ல தூங்க போகிறதுக்கு முன்னாடி பிரச்சனை ஆரம்பிக்கும். எந்த நேரம் அவர் வீட்டுல வந்தாலே ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் கழிஞ்சதுக்கு அப்புறமா பிரச்சனைன்னு உள்ளது மட்டும்தான் அந்த வீட்டுல இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லி திட்டி கேவலமான வார்த்தைகள் எல்லாம் பேசி எவ்வளவு தன்னோட மனைவியை காயப்படுத்த முடியுமோ அந்த வார்த்தைகளினால அவ்வளவு பேசி காயப்படுத்துகிற ஒரு மனிதராக இருக்கிறாரு. அந்த இடத்துலயே அந்த பெண் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இதை விட இன்னும் சொல்ல முடியாத கொடுமைகளை அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா வெளியே யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. வெளியே வருகிற நேரம் சிரிச்சு சந்தோஷமான முகத்தோட வருவாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற வேதனையை காட்டிக்க மாட்டாங்க. ஆனா ஒரு சிலர் அந்த வேதனையை கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு சிலரோட முகத்துல தெரியாட்டினாலும் அவங்களோட கண்கள்ல கண்டுபிடிக்க முடியும். அவங்க வேதனையான வாழ்க்கை தான் வாழ்றாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். ஒரு சிலர்கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா சிரிச்சு நல்லா சந்தோஷமா பேசிட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்களோட மனசுல இவங்க கிட்ட ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஷேர் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்படி அவங்க மனசார ஒரு சில விஷயங்களை மனம் விட்டு பேசுற நேரம் தயவு செஞ்சு அந்த வார்த்தைகளை 4 பேர்கிட்ட போய் சொல்லிடவே செய்திடாதீங்க. ஏன்னா அவங்க காயப்பட்ட உள்ளம். ஓகேவா? நம்ம நிம்மதியா சந்தோஷமா வாழலாம். ஆனா அந்த கஷ்டத்தோட ஒருத்தங்க வந்து சொல்ற நேரம் நம்ம அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். ஒருவேளை நம்மளால முடிஞ்ச உதவி செய்யாம கூட போகலாம். ஆனா அந்த வார்த்தைகளை மட்டும் வெளியே விட்டுடாதீங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க அவ்வளோ நம்பிக்கையா சொல்றாங்க. அந்த பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியுமா அவங்களால? செய்யுங்க. அது ரொம்ப நல்லது. அவங்களோட வாழ்க்கைக்கு அது ரொம்ப பெரிய ஊன்றுகோலா இருக்கும். வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எல்லாமே தலையை மீறி போகிற நேரம், ஏதாவது செய்யலாம்னு நினைக்கிற நேரம் திணறி தான் போவீங்க. ஓகேவா? முடிவே உங்களுக்கு தெரியாது. அதே இது தொடக்கத்திலே உங்களுக்கு தெரியுது, இது இது பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா, அந்த வாழ்க்கையை சரி பண்ண முடியாது அப்படின்னு ஆணித்தரமா தீர்மானமா உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வருகிறது உங்களுக்கும் நல்லது, உங்களோட வாழ்க்கைக்கும் நல்லது. உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு நம்பிக்கையோடு அனுப்பி வைக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களுக்கும் நல்லது. உயிரை வெட்டுறதுன்னு சொல்றது ஒரு செகண்ட்ல நடக்கலாம். அது பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களோட அந்த மனநிலைமை, அந்த எண்டான சுச்சுவேஷன், திடீர்னு அந்த ஒரு செகண்ட்ல தான் அந்த முடிவை அவங்க எடுப்பாங்க. ஓகேவா? அந்த ஒரு செகண்ட்ல எடுக்கிற முடிவை அதை கொண்டு வருகிறதுக்கு, அந்த முடிவை நிறைவேற்றுகிறதுக்கு அவங்க டைம் எடுத்துப்பாங்க. ஒரு 10 மினிட்ஸா இருக்கலாம், இல்லை ஒன் டேயா இருக்கலாம், நிறைய நாள் மைண்ட்ல ஓடுகிற விஷயங்களா கூட இருக்கலாம். ஆனா நிதானமா யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா சூசைட் பண்ணவே மாட்டாங்க. ஆனா அந்த நிதானமா யோசிக்கிறதுக்குள்ள மனநிலைமை எல்லாருக்கும் வரவே செய்யாது. மனசு வந்து யோசிக்க விடாது. ஏன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் முள் குத்துறது மாதிரி அப்படியே அழுத்திக்கிட்டே இருக்கும். அவங்கள நிதானப்படுத்தி ஒரு மனதா அந்த சரியான வழியை பார்க்கறதுக்கே விடாது. ஆனா அதுலயும் புடிச்சு வந்து தற்கொலைன்னு உள்ள முடிவை மாத்தி வாழ்ந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு செகண்ட் ஒருத்தரோட வார்த்தை வந்து ஒருத்தங்களை மாத்தும், ஒருத்தரோட தனி சுயமான சிந்தனை வந்து ஒருத்தங்களை மாத்தும். மாற்றம்னு சொல்றது எப்படி வேணாலும் வரலாம். ஆனா அந்த மாற்றம் வந்துருச்சு அப்படின்னா முடிவுன்னு ஒரு நிலையை தேடி போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த நிலையை விட்டுட்டு வாழ்வுன்னு உள்ள நிலையை தேடி அவங்க நல்ல பாதையில பயணிக்கிறவங்களா மாறுவாங்க. ஏன்னா தற்கொலை பிரச்சனை அப்படின்னு உள்ள முடிவு ஒரு கூண்டுக்குள்ள மாதிரி தான். அந்த கூண்டை விட்டு வெளியே வந்தா வாழ்வுன்னு சொல்றது, இந்த உலகம்னு சொல்றது பறந்து விரிஞ்சதா ரொம்ப பெரிய இடமா, வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை நிம்மதியும் கொடுக்குற பாதையை காட்டுற விதமா நிறைய இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ இப்போ பிரச்சனையில இருக்கிற, இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா, இந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா உன்னோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு இப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை வந்து நம்பாதீங்க. ஓகேவா? வாழ்க்கைன்னு சொல்றது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒவ்வொருத்தரோட கையில தான் இருக்குது. நிஜமாகவே நீங்க ரொம்ப கஷ்டப்படுகிறீங்க, ரொம்ப பிரச்சனைக்குள்ளாகி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை சரியே ஆகாது, ரொம்ப சைக்கோத்தனமாலாம் இருக்கு அப்படின்னா அந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வாங்க. எப்போதுமே திருந்துவாங்க, சரியாகிடுவாங்க. இந்த வார்த்தைகள் எல்லாருக்குமே சரியாகவே ஆகாது. யாரோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் மேரேஜுக்கு பிறகு மாறுவாங்க, குழந்தை பிறந்ததுக்கு பிறகு மாறுவாங்க. ஆனா இது எல்லாருக்கும் மாறும் அப்படின்னு உள்ள நிலைமை கிடையவே கிடையாது. ஓகேவா? அப்படி யாராவது சொல்றாங்க அப்படின்னா அதை எடுத்துக்காதீங்க. ஏன்னா வாழ்றது நீங்க, உங்களுக்கு தெரியும் இது மாறுமா மாறாதா, நிலைமை எப்படி இருக்கும், எப்படி சுச்சுவேஷனை கொண்டு போய் விட்டுடும்னு உங்களுக்கு தெரியும். இல்லை நீங்க வந்து வாழ்க்கையை விட்டு மாற வேண்டாம் அப்படின்னா லைஃப்ல கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து பாருங்க, கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்து பாருங்க, தனிமையா வாழ்ந்து பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிருக்க முடியல, ரொம்ப ஒரு வலியா இருக்கு, வேதனையா இருக்குது, ரொம்ப மிஸ் பண்றீங்க, ரொம்ப ஃபீல் ஆகுது, ரெண்டு பேருக்குமே ஃபீல் ஆகுது அப்படின்னா அந்த வாழ்க்கை பிரிஞ்சு போகிற வாழ்க்கை கிடையாது, சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை. ஏன்னா உங்களோட சோல் வந்து கனெக்டடா இருக்கும். அதே இது நீங்க தனியா பிரிஞ்சு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, அங்க இருந்தாலே அவ்வளோ கஷ்டப்படுறோம், ரொம்ப பெரிய வேதனையா இருக்கு, நரகத்துல இருந்தது மாதிரி இருக்குது, ஆனா வாழ்க்கைக்குரியது இன்னும் எனக்கு இருக்கு, நான் நிம்மதியா நிறைவா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க உங்களோட வாழ்க்கையில எது பெஸ்ட்டு அப்படின்னு. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா தொடக்கத்துல நீங்க கண்டுபிடிச்சிடலாம், இல்ல வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டே இருக்கிற நேரமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு ஹஸ்பண்டுன்னு சொல்றவங்க உங்களோட அழகை வச்சு எப்பவுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நீ நல்லாவே இல்லை, அதே இது நீங்க பாக்குறதுக்கு நல்லா இருப்பீங்க, ஆனா யாரு கூடயாவது கம்பேர் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்க உங்க மேல ஜெலசா இருக்கிறாங்கன்னு அர்த்தம், பொறாமன்னு அர்த்தம். ஓகேவா? தான் அழகா இருக்கிறதுனால தன்னை விட்டுட்டு இவ வந்து போயிடுவாளோ, தன்னை வந்து மட்டம் தட்டிடுவாளோ, தன்னை வந்து மேலா நினைச்சுக்கிட்டு வேற யாரு கூடயும் போயிடுவாளோ அப்படின்னு எல்லாம் வித்தியாசமான சிந்தனைகள் எல்லாம் ஒரு சில மனிதர்களோட மனசுல வருகிறது உண்டு. அதனால இந்த வார்த்தைகளை விடுவாங்க. ஒரு சிலரோட வாய் பேசும், ஒரு சிலரோட கை பேசும், ஒவ்வொரு விதமா ஒவ்வொருத்தரும் இருக்கிறாங்க. எப்போதுமே வாழ்க்கையில செல்வம் முக்கியம்தான், பணம் தேவைக்கு எல்லாமே முக்கியம்தான். ஆனா அதுதான் வாழ்க்கை, அது மட்டும்தான் முதலிடமா இருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற வலிகள் வேதனைகள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியவே செய்யாது. வாழ்க்கையில பணம் இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா வாழ்றாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா கிடையாது. வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் குணம் இருக்கான்னு பாருங்க, நல்ல மனசு இருக்கான்னு பாருங்க. நல்ல மனம் இருக்கிறவங்களால வாழ்க்கையில வெற்றியான வாழ்க்கையை வாழ முடியும். ஓகேவா? அவங்களால முன்னேற முடியும். பணம் இன்னைக்கு நம்ம கையில இல்லாம இருக்கலாம், ஆனா நாளைக்கு சம்பாதிக்கலாம். எவ்வளவு பணம் வேணாலும் நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். அதை நிலையா தக்க வச்சு கொண்டு அந்த பணத்தை சேமிச்சு வாழ்க்கையை உயர்வான நிலைக்கு கொண்டு போகலாம். ஊதாரித்தனமா வாழ்ந்தோம் அப்படின்னா நீங்க இவ்வளவு சம்பாதிச்சாலும் எதுவுமே பலன் இல்லாம போயிடும். நீங்க இவ்வளவு கொஞ்சமா சம்பாதிச்சா கூட அதுலயும் கொஞ்சம் சேமிச்சு சிக்கனமா வாழ்ந்து ஒரு காலகட்டத்துல நீங்க அந்த சேமிப்பை வச்சு உங்களுக்கு விருப்பமான வாழ்க்கையை வாழ முடியும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்க முடியும். ஓனா ஒரு ஹவுஸை வாங்கணும் அப்படின்னாலும் வாங்க முடியும். ஓனா ஒரு கார் வாங்கணும் அப்படின்னாலும் வாங்க முடியும். வாழ்க்கைன்னு சொல்றது நீங்க எப்படி அதை கொண்டு போகிறீங்களோ அதன்படிதான் இருக்கும். ஓகேவா? வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு உள்ள முடிவை எடுக்காதீங்க. ஓகேவா? வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு அழிச்சு அப்படியே விடுகிறதுக்கு நீங்க இந்த உலகத்துல பிறக்கல. ஒரு உயிர் உருவாகி பிறந்து வளர்ந்து வருகிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு தாயா இருந்து நீங்க அதை பார்க்கிற நேரம் ஒரு உயிரோட வேல்யூ எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு தாய் தன்னோட வயத்துல குழந்தைய சுமக்கிற நேரம் அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, ஓடக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது, வெயிட்டானதை தூக்கக்கூடாது, குழந்தை பத்திரமா இருக்கணும். தான் நினைச்ச மாதிரி எல்லாம் உருண்டு உருண்டெல்லாம் படுத்து தூங்க முடியாது. ஒரு பக்கமா படுத்துக்கணும். லெஃப்ட் சைட்லேயே படுத்துக்கிறது தான் குழந்தைக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த தாய் லெஃப்ட் சைடே படுத்துப்பாங்க. ஒரே பக்கத்துல படுக்கிறதுனால அந்த பக்கம் ஃபுல்லா பெயினா இருக்கும். நார்மலா நம்ம இருக்கிற நேரம் ஒரு பக்கம் படுத்து கஷ்டமா இருக்குன்னா மறுபக்கம் திரும்பிப்போம். ஆனா ஒரு கர்ப்பமா இருக்கிற தாயால நினைச்சது மாதிரி அங்க எங்கெல்லாம் உருண்டு படுத்துக்கவே முடியாது. ஓகேவா? அப்படி அவங்க நினைச்சது மாதிரி உருண்டு உருண்டு படுத்துக்கிட்டாங்க அப்படின்னா குழந்தைக்கு பிரச்சனை ஆயிரும். அதை யோசிச்சு அந்த ஒரு உயிருக்காக அவங்க அவ்வளோ தியாகம் பண்ணுவாங்க. பிடிச்சதெல்லாம் சாப்பிட முடியாது. நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகேவா? ஒரு உயிரை உலகத்துக்காக கொண்டு வருகிறதுக்கு ஒரு தாய் அவ்வளவு கஷ்டப்படுகிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு குழந்தைய வளர்க்குறாங்க. தாயும் தந்தையும் கூட இருந்து சாப்பாடு ஊட்டி வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் போட்டு போட்டு பார்த்து, நகைகளெல்லாம் போட்டு பார்த்து ஆசை ஆசையா வளர்க்குறாங்க. அவ்வளவு ஆசையா கட்டி காத்த இந்த உயிரை இன்னொரு உயிர் கூட கொண்டு சேர்க்கிறாங்க. தான் மகன் நல்லா இருப்பா, அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமா நம்ம இருப்பா, நம்ம இத்தனை நாட்கள் கட்டி காத்து நம்மளோட மகளை வளர்த்தது பலனா இருக்கு அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா கொடுக்குற நேரம் கொடுத்த இடத்துல பிரச்சனைன்னா ரொம்ப பெரிய வேதனை. ஓகேவா? நம்ம நிறைய இடத்துல பார்க்கிறோம், எத்தனையோ குடும்பங்களா நடந்துகிட்டே தான் இருக்குது. பிரச்சனைன்னு வந்தது ஒரு விஷயமா ரெண்டு விஷயமா இருக்கலாம். ஆனா நமக்கு வெளி உலகத்துக்கு வராத பிரச்சனைகள் நம்ம பக்கத்து வீடுகள்லே இருக்கும். ஓகேவா? அவ்வளோ பெரிய கொடுமைகளை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. ஆனா இதுலயும் பெரிய கொடுமையா இருக்கிறது ஒரு சில இடத்துல எப்படின்னா, அந்த பெண் ரொம்ப கஷ்டப்படுதுன்னு தெரியும், வலி வேதனையோட வாழுதுன்னு தெரியும். அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு போனோம்னா அங்க இருந்தே துரத்தி விடுகிறவங்களும் இருக்கிறாங்க. அங்கேயும் வந்து பாத்துக்க மாட்டாங்க. நீ அங்கதான் போகணும், உன் life அங்கதான், கஷ்டமோ நஷ்டமோ அங்கேயே இரு அப்படின்னு விடுகிறவங்களும் இருக்கிறாங்க. அது கொடுமை. ஓகேவா? அப்படி ஒரு சூழ்நிலையில வருகிற நேரம் பெண்கள் தானா முடிவு எடுக்கணும். உழைக்க முடியுமா உங்களால? வாழ முடியுமா? நம்பிக்கை இருக்கா? தன்னால வாழ்க்கைய நல்ல முறையில வாழ முடியும் அப்படின்னா வாழ்ந்து பாருங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப இனிப்பானதா இருக்கும். ஏன்னா வாய் நிறைய கசப்பான உணவை வச்சுட்டு நீங்க எவ்வளவு இனிப்பை வாயில வச்சாலும் அந்த இனிப்பு தெரியாது, கசப்பு தான் மேலோங்கி நிற்கும். அதை விட அந்த கசப்பான இதை மாத்திட்டு முழுமையான வாழ்க்கையில வாங்க. கொஞ்சமா இனிப்பு சாப்பிட்டா கூட அந்த இனிப்பு முழுமையா நமக்கு தெரியும். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில வாழ்க்கையை முடிக்கிறது வாழ்க்கை கிடையாது, தன்னோட உயிரை மாய்ச்சிக்கிறது வாழ்க்கை கிடையாது. இந்த வீடியோவை பார்க்கிற யாராவது பெண்கள் இருக்கலாம், கண்டிப்பா பிரச்சனையோட வாழ்றவங்க இருக்கலாம். வாழ்க்கையில ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா தீர்மானமா எடுங்க. உங்களோட வாழ்க்கையை தீர்த்து கட்டுகிறது மாதிரி எடுக்கவே செய்யாதீங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஏதாவது ஒரு பெண் கண்டிப்பாக வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இது. ஒரு நாளும் தற்கொலைன்னு சொல்கிறது, தன்னோட உயிரை மாய்ச்சி கொள்வது எந்த ஒரு பிரச்சனைக்கும் சொல்யூஷன் ஆகவே ஆகாது. தன்னோட தற்கொலைனால தன்னை கஷ்டப்படுத்தினவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் வந்து சரி ஆகாது. ஏன்னா ஒருத்தர்கிட்ட பணம் இருக்குது, புகழ் இருக்குது அப்படின்னா எந்த பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்ச காலத்துக்கு பிறகு அவங்க சுதந்திரமாக நடமாடி அவங்க லைஃப்பை சந்தோஷமாக வாழுவாங்க. அதனால உங்களோட வாழ்க்கைய பொன்னான வாழ்க்கை, ஓகேவா? அதை வந்து இழந்துடாதீங்க, யாருக்காகவும் இழக்காதீங்க. உங்களுக்கான பாதை உலகத்துல பறந்து விரிஞ்சதா இருக்குது. தெருவில் போகிற நேரம் ஒரு சில இடத்துல தெருநாய்கள் இருக்கதான் செய்யும். அதுக்கு ஈக்குவலா நம்மளும் போய் குறைச்சிக்கிட்டு சண்டைக்கு போகணும்னு கிடையாது. உங்களோட பாதை தெளிவா இருக்கும், அந்த பாதையில போயிட்டே இருங்க. உங்களுக்கான வழி கரெக்டா தெரியும், புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்க்கைய வாழ்றதுக்கு தான் உங்களோட வாழ்க்கை, வாழ்க்கையை மாய்ச்சிக்காதீங்க.